வணக்கம். இன்று என்னுடைய நண்பர் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டார். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக நான் ஜாதகம் பார்க்குறேன். என்னுடைய ஜாதகத்தில் நிறையா கஜகேசரி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், வாசி யோகம், கிரகமாலியா யோகம்னு சொல்லிட்டு நிறைய யோகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே இது வரைக்கும் நடக்கலையே, இது என்ன சார் இது அப்படின்னு சொல்லி கேட்டார். எவ்வளவு யோகங்களுக்கு ஜாதகத்தில் இருந்தாலுமே கூட சின்ன வயசை பற்றியே சொல்லுவாங்க, இந்த பையன் பயங்கரமான யோகத்தில் பிறந்திருக்கிறான், இந்த மாதிரி யோகங்கள்லாம் அந்த ஜாதகத்தில் அமையப்பெற்றிருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஜாதகத்தினுடைய திசை வரும் வரை அவங்களுக்கு அது பேசாது. கிணத்துக்குள்ளே போட்ட கல் தான். 60 வயசில் தான் உங்களுக்கு அந்த கஜகேசரி யோகத்துக்கான அந்த யோகத்தை செய்யக்கூடிய திசை வருது அப்படின்னா தான். கஜகேசரி யோகம் அப்படின்னு சொன்னால் என்ன? குருவும் சந்திரனும் 1, 4, 7, 10 கேந்திரத்தில் நின்றுதுன்னா கஜகேசரி யோகம். 10 யானைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய சிங்கம் மாதிரி அதுக்கு பேர். அப்போ அந்த யோகம் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் திடீர் அதிர்ஷ்டம், குபேர யோகம், அரசியலில் பெரிய வெற்றி, பெரிய பணக்கார பெண்ணை கல்யாணம் பண்ணுறது, பெரிய பூமி யோகமெல்லாம் நடக்கும், லாட்ரி சீட்டில் பணம் விழுகுது அப்படின்னு சொன்னால் அந்த யோகம் எந்த வயசில் வருதுன்னு பார்த்து ஜோசியர் சொல்லணும். இருக்குது அப்படின்னா அது இருந்துகிட்டே தான் இருக்கும், அப்படியே அசையாமல் உயிர் இல்லாமல் தான் இருந்துகிட்டு இருக்கும். பரவமணிமான்னு சொல்லிட்டு ஒரு வயசான அம்மா, அவங்க அது செங்கல் கட்டடத்துக்கெல்லாம் போய் கட்டட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. 60 வயசில் போய் சினிமாவில் நடிக்கிறாங்க, நிறைய படத்தில் பாட்டு பாடினாங்க, அமெரிக்கா போனாங்க. அவங்களுக்கு அந்த வயசில் தான் அந்த திசை வந்திருக்குது. ஒருத்தருக்கு பிறக்கும்போதே அந்த திசை பேச ஆரம்பிக்கும், பிறக்கும்போதே அந்த திசைக்கான அமைப்புகள் வந்துடும். கஜகேசரி யோகமோ தர்ம கர்மாதிபதி யோகமோ, தர்ம கர்மாதிபதி யோகம்னா 10 9க்குரியவன் பரிவர்த்தனையானவோ தொடர்பு இருந்தாவோ அது உன்னதமான யோகம். அது பிறக்கும்போதே வந்துருச்சுன்னா அது அவங்க அப்பாவுக்கு பேசும். பிறக்கும்போது 12 வயசு வரைக்கும் அவங்க அப்பாவுக்கு அந்த திசை அந்த யோகம் பேசும். ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணின பின்னாடி இந்த திசை வந்தால் புருஷனுக்கு பேசும். ஒரு பையனுக்கு திருமணமான பின்னாடி வந்ததுன்னா அவங்க கல்யாணமாகி மனைவி வந்த பின்னாடி பேசும். அவங்களுக்கு அது தெரியாது, மனைவி வந்த நேரம்பாங்க. ஒருத்தர் குழந்தை பிறந்த பின்னாடி பேசும். எந்த திசை அந்த யோகத்துக்குரிய திசை எப்போ வருதோ, என்ன வயசில் வருதோ அப்போ தான் உங்களுக்கு அந்த யோகம் பேசும். ஒருத்தர் காலத்துக்குமே அந்த திசையே வரல, அவங்க வாழ்க்கையே முடிஞ்சது, மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா அந்த திசை வராது. அப்போ ஜோசியர் சொன்னது ஒரு பொய்ங்கிற ஒரு வார்த்தை வந்துடும். அதனால் ஒருத்தருக்கு நீங்கள் இந்த திசை யோக திசையை பற்றி பேசும்போது அவங்களுக்கு எந்த வயசில் வருதுன்னு பார்த்து சொல்லிடணும். தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது, கஜகேசரி யோகம் இருக்குது, சரஸ்வதி யோகம் இருக்குது, வாசி யோகம் இருக்குது, கிரகமாலியா யோகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது எந்த வயசில் வருதுன்னு சொல்லிட்டோம்னா மட்டும்தான் அவங்களும் ஓ 32 வயசில் தான் வருதா, அப்போ அதுக்குள்ளே வந்து ஃபேமிலி செட்டில் ஆயிரும், அப்போ அந்த திசையில் சம்பாதிச்சுக்குவான், அவன் பேரில் சொத்தை கொஞ்சம் எழுதி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். ஒரு +2 படிக்கும்போது வந்தால் அவன் பெரிய மார்க் வாங்குவான், நல்ல காலேஜில் வந்து செட்டில் ஆயிடுவான், படிப்பில் பிரமாதம் இருப்பான், நல்ல ஒழுக்கங்களெல்லாம் வரும். கல்யாண வயசில் ஒரு பொண்ணு.